வணக்கம் சிஎம் சார், என் பேர் ஜனனி. நாங்கள் சேலத்தில் இருந்தோம். எனக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. எங்கள் அம்மா எனக்கு கிட்னி கொடுத்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க. அதுவும் எனக்கு வேலை செய்யலை. டிரான்ஸ்பிளான்ட் ஃபெயிலியர் ஆனனால எங்கள் டேடி எங்களை அப்படியே விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் யாருமே எங்களை வந்து பார்க்கல. எங்கள் டேடி என்னன்னா எங்களை ரெண்டு பேரையும் செத்து போ அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஃபோன் போட்டாலும் எடுக்கிறதில்ல, இப்போ பணமும் கொடுக்கறதில்ல. என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. படிக்கக்கூட முடியல. 2 வருஷமாக டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்கேன். வலி தாங்கவே முடியல.
8th standard வரைக்குமே ஸ்போர்ட்ஸில் முழுக்க முழுக்க எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும் இருந்தா. டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட்டு எல்லா இதுலேயும் விளையாண்டுருக்கா. மெயினாக ஸ்கேட்டிங் பிளேயர் அவ. எல்கேஜி லீவில் ஸ்டார்ட் பண்ணது. கிட்டத்தட்ட 8th ஸ்டாண்டர்ட்லேயும் நான் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல் வரைக்கும் அட்டன் பண்ணியிருக்கேன். எல்லா ஸ்டேட் மீட்டுக்கும் போயிருக்கா. இது மாதிரி நாங்கள் ஒவ்வொன்றா எல்லா காம்படிஷனுக்கும் போயிருக்கோம். கிட்டத்தட்ட 8th standard படிக்கும்போது அவள் 52 சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருந்தா. கப்ஸு, மெடல்ஸு எல்லா இதுலேயும் வாங்கியிருந்தா. ஸ்கூலில் வந்து அவ்வளோ காம்படிஷன் எதுலனாலும் அவள் தான் ஃபஸ்ட்டாக இருப்பாள் ஸ்போர்ட்ஸில். அதனால் இது மாதிரி போயிட்டு இருந்த ஸ்போர்ட்ஸில் தான் நாங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கான்னு நான் வச்சுருந்தேன். இத்தனை இதுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டதுக்கு அந்த அவார்டு வந்து நாங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு வேணும்னு ஆசைப்படுறோம். Please sir, Salem collector sir,
please sir, எனக்கு அந்த அவார்டு கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கையால் நான் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். Please sir.
இந்த ட்ரீட்மெண்ட்டில் நாங்கள் திரும்பி என்ன நடக்க போகுது, இதுக்கு மேலே எப்படி வாழ போகிறோம்னு எங்களுக்கு தெரியல. ஸோ இவ்வளோ வருஷம் நாங்கள் கடந்து வந்தது வந்து ஸ்போர்ட்ஸு நம்ம லைஃப்பில் அச்சீவ் பண்ணணும். ஸ்டேட்டில் வின் பண்ணிட்டா அடுத்து நான் நைன்த்துலலாம் வந்து ஸ்டேட்டில் வின் பண்ணிட்டா நேஷ்னல் போகணும். அதுக்கப்புறம் அவ சொல்லிட்டு இருந்தா ஒலிம்பிக்ஸ் விளையாடணும் அப்படி இப்படின்னு. எனக்கு கூட அந்த அளவுக்கு தெரியல. நான் நேஷ்னல் வரைக்கும் தான் இப்போ வின் பண்ணா அதோட அவ்வளோதான் நினச்சேன். அப்புறம்லாம் நிறையா இருக்குங்கிறது இந்த ஸ்போர்ட்ஸ்குள்ளே போக போக தான் தெரிஞ்சது. அதுலேயும் வின் பண்ணி வந்துருவான்னு நினச்சிருந்தேன் சார். ஆனால் இப்படி ஆகும்னு நான் நினைக்கல. இனிமேல் நாங்கள் சர்டிஃபிகேட்ஸ்லாம் வாங்குவோமா, இனிமேல் நாங்கள் விளையாடுவோமா, இதெல்லாமே கேள்விக்குறியாக இருக்குது. சரி, இனிமேல் நடக்கிறது இருக்கட்டும். எங்களுக்கு அந்த அவார்டை கொடுத்தீங்கன்னா எங்கள் வாழ்நாள் சாதனையாக அந்த அவார்டை நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்ததுக்கான அர்த்தமாக நாங்கள் எடுத்துக்குவோம். இதுக்கு பின்னாடி என் பொண்ணோட உழைப்பு இருக்கு. கூட்டிட்டு போனேன் எனக்கும் தான் சார். அவ ஜெயிச்சா மட்டும்தான் எனக்கு வாழ்க்கை. இப்போ அவ திரும்பி வந்தா மட்டும்தான் வாழ்க்கை வாழவே முடியும். முழு வேலையா நான் வந்து இந்த குழந்தைய வளர்க்குறது, அதுவும் பெஸ்ட்டாக கொண்டு வரணும், நாட்டிலே பெரிய சாதனை பெண்மணியாக கொண்டு வரணும்.
என் லைஃப்பை பற்றி படு ஃப்ளாப் என் லைஃப் எனக்கு நல்லா தெரியும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் என் பொண்ணு லைஃப்பை நல்லா தூக்கி நிறுத்திடணும் அப்படி நினச்சி தான் அவளை வளர்த்தேன். அவளை கஷ்டப்படுத்தி ஸ்போர்ட்ஸில் வைக்கல. அவளோட இன்ட்ரெஸ்ட், ஓன் இன்ட்ரெஸ்ட், அவள் எது எதுலலாம் இன்ட்ரெஸ்டாக இருக்காளோ அதில் தான் நான் கூட்டு போனேன். நான் அவளை ஃபோர்ஸ் பண்ணலை.
ப்ளீஸ் சிஎம், என்னை எப்படியாவது காப்பாற்ற முடியுமா? ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ். என்னை எல்லாரும் செத்துருவேன்னு சொல்கிறாங்க.